சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் பாலாஜி நடித்தது வந்து பார்த்தீங்கன்னா அம்பலம் ஆகியதுங்க. என்னடா சொல்கிற, செந்தில் பாலாஜி நடித்தாரா? அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அமலாக்கத்துறையினர். அரெஸ்ட் பண்ண விசாரணை நடத்தும் முன்பே வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு நெஞ்சு வலி வந்ததாகவும் அப்போதுதான் என் 3 ரத்த குழாயை அடிச்சுக்கிச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இஷ்டத்துக்கு அவுத்துட்டதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்து ஆட்கொணர்வு மனு கொடுத்து என் புருஷனை காப்பாற்றுங்க, நான் எங்கே காவேரி ஹாஸ்பிட்டலில் அமுச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு கேஸை போட்டு அங்கே தூக்கின்னு போயிட்டு அங்கே விசாரணைன்ற பேரில் டம்மியாக ஒன்று விசாரிக்கலாம், ஆனால் தொந்தரவு பண்ணக்கூடாது, எதுவும் ஆஷாக நடந்துக்கூடாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாய் வழியாக மட்டும்தான் கேட்கணும், வேறு எந்த ஒரு இது தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற வழக்கு நடக்குது அப்படின்னு தெரியாமையே சென்னை உயர்நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு தகவலை கொடுத்ததுனால கஷ்டப்பட்டு அமலாக்கத்துறையினர் ரெய்டு பண்ணி ஆதாரங்கள்லாம் கிடைச்சும் ஒரு பயனும் இல்லாத போயிடுச்சுங்க. தற்போது சென்னை உச்சநீதிமன்றத்தில் கேஸை கொடுத்துருக்கிற நம்ம அமலாக்கத்துறையினர் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம், முற்றிலும் ஒரு நாடகம். நாங்கள் அரசு ஐக்குள்ள அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலியே இல்லை, அவர் ஏறின பின்னாடி எப்படி நெஞ்சு வலி வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி 3 ரத்த குழாய் அடைப்பு வந்திருக்கும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அமலாக்கத்துறையினர். இது மட்டும் இல்லாமல் அரசாங்க மருத்துவமனையில் எல்லாரும் இருக்கிற முன்னையில் சிகிச்சை பெறாமல் அவங்க இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனை, அதாவது காவேரி மருத்துவமனையில் போய் ஜாயிண்ட் ஆகிட்டாங்க. அங்கே வர வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரமாகவும் பேச முடியாது, எந்த ஒரு விசாரணையும் நடத்த முடியாத சூழலுக்கு கொண்டுட்டு போய் விட்டுட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை அவ்வளோ கஷ்டப்பட்டு அமலாக்கத்துறையினர் கஷ்டப்பட்டு அங்கே இங்கேயும் சுற்றி அந்த ஆதாரங்கள் எல்லாம் சேகரித்தும் இன்று வந்து பார்த்தீங்கன்னா பயன் இல்லாமல் போனது அமலாக்கத்துறையினருக்கு ஒரு பெரும் ஏமாற்றமாக இருக்குங்க. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு இந்த புதுடெல்லி உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை அந்த கேஸை பற்றி நீங்கள் எந்த ஒரு வாதமும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறதா ஒரு செய்திகள் வந்திருக்குங்க. இதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி நடிச்சிருக்காரு அப்படின்ட்டு நிறைய நபர்கள் சொல்லியிருக்காங்க. அதிமுகவில் பல வாதங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ உச்ச நீதிமன்றமும் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி நடித்ததற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மைத்தன்மையானது என்றால் கண்டிப்பாக ஆக்ஷன் இன்னும் அதிகரிக்குங்க. இனிமேல் என்ன நடக்க போகுது திமுகவில் அப்படின்னு அனைவரும் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பக்கம் இப்போ பொன்முடியும் இந்த வழக்கில் மாட்டிக்கிட்டாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.